அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதினில் ஃபாத்திஹி லிமா ஹுலிக் வல் ஹாத்திமி லிமா சபக் நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரிஹில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to soul of Madina. ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு சின்ன துவாவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த துவா நம்ம ஏன் ஓதுறோன்னா, நம்மளுடைய வெற்றிக்காகவும் நம்மளுடைய எல்லா காரியத்திலையும் அல்லாஹுடைய உதவி கிடைக்கிறதுக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு துவா இது. இந்த துவாவுடைய அர்த்தம், யா அல்லாஹ், என்னுடைய எல்லா காரியத்தையும் நீ எனக்கு சீராக்கி தரணும், சரியாக்கி தரணும். அதே சமயம் என்னுடைய நஃப்ஸுக்கு நான் கட்டுப்பட்டு என்னுடைய போக்கில் நீ என்னை விட்டுறாத அப்படின்னு கேட்கறது தான் இந்த துவாவுடைய அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய எல்லா காரியத்திலுமே அல்லாஹுடைய உதவி இருந்தால் நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டங்களை பிரச்சனைகளை சந்தித்தாலுமே அது ஒரு பொருட்டாவே நமக்கு தெரியாது. ஏன்னா அல்லாஹுடைய உதவி இருக்கும்போது ரொம்ப எளிமையாக அதை கடந்துருவோம். நமக்கு எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும். உங்களுடைய காரியங்களையும் அல்லாஹுடைய உதவி கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு துவாவை இனிமேல் சொல்லுவாங்க. யா ஹய்யூ யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தஈத் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். இந்த ஒரு துவாவை உங்களுடைய எல்லா காரியத்திலையும் ஓதி அல்லாஹ்கிட்ட உதவி தேடுங்க. நம்மளுடைய காரியங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி புரிஞ்சு நமக்கு வெற்றியையும் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.